வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய பகுதி, உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருவார்கள், ஆனால் ஏழு வழியாய் புறப்பட்டு போவார்கள். யாரெல்லாம் உனக்கு விரோதமாக ஒரு வழியாய் வாரார்களோ, ஒரு பிரச்சனையை வைத்துக்கொண்டு அல்லது ஏதாவது ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு வருகிறார்களோ, ஊழியத்திலோ அல்லது தொழிலையோ அல்லது ஏதாவது ஒரு உன் குடும்பத்திலேயோ ஏதாவது ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு உனக்கு விரோதமாக எழும்பி வரலாம். அவர்கள் உனக்கு விரோதமாய் வரும் பொழுது அவர்கள் ஏழு வழியாய் புறப்பட்டு போகும்படி தேவன் செய்வார். எப்பொழுது செய்வார் என்றால், நீ அவர் சந்நிதியில முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை வந்திருக்குது, இப்படி நான் செய்யாத குற்றத்தை செய்கிறாங்க, என் தொழிலுக்கு விரோதமாக வராங்க, என் ஊழியத்துக்கு விரோதமாக வராங்க என்று சொல்லி அவர் சந்நிதியில முழங்கால் படியிடும் பொழுது, அவர் சந்நிதியில நீ ஜெபிக்கும் பொழுது, அவர் சந்நிதியில நீ துதிக்கும் பொழுது அவர்கள் உனக்கு விரோதமாய் வரலாம். வந்தாலும் ஏழு வழியாக ஓடி போகும்படி, ஏ அவர்கள் கலக்கத்தோடும் குழப்பத்தோடும் போகும்படி தேவன் செய்வார். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.